நாட்டை எவ்வாறாக மாற்றியிருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது பத்தாண்டுகளுக்கு பிறகு பிரமிப்பாக இருக்கிறது. அதன் ஒரு வெளிப்பாடுதான் இன்றைக்கு என்னை போன்றவர்கள் கவர்ந்திழுக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய கட்சியில் என்னை நான் இணைத்துக் கொண்டேன். எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு வேறு ஒரு இடத்தில் இருப்பது போல எந்த உணர்வும் இல்லவே இல்லை. என் சொந்த இடத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்வு இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்கள், நீங்கள் எல்லாம் நேற்றைய தினம் நான் திருப்பூரில் இருந்த பொழுது என்னை எவ்வாறாக அரவணைத்துக் கொண்டு ஆதரித்தீர்கள் என்று பார்க்கும் பொழுது என் கண்களெல்லாம் நிறைந்தன. அதுதான் உண்மை. நீங்கள் தேசிய உணர்வோடு இருக்கிறீர்கள், தேசிய நீரோட்டத்தில் கலந்திருக்கிறீர்கள். உங்கள் தேசிய உணர்வுக்கு அளவே இல்லை என்பதுதான் உண்மை. அந்த அளவில் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் தேசிய கொடியை மட்டுமல்ல தேசியத்தின் தூண்களாக விளங்குகிறீர்கள் என்பது இருவேறு கருத்து இருக்க முடியவே முடியாது. அந்த வகையில் இன்றைக்கு பாரத பிரதமர் Modi ஜி அவர்கள் பெண்களுக்கு என்னவெல்லாம் செய்தார் என்று நம் சகோதரி அகில இந்திய மகிழா மோர்ச்சாவின் தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கோடிட்டு காண்பித்தார்கள். மிகப்பெரிய மாற்றத்தை பெண்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கிறார். அதுதான் உண்மை. அந்த அளவில் இன்றைக்கு பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதாவை கிட்டத்தட்ட பல ஆண்டு காலம், முப்பது நாற்பது ஆண்டு காலம் இதற்காக பெண்கள் எதிர்பார்த்திருந்ததை நிறைவேற்றி சட்டமாக்கி இருக்கிறார். விரைவில் நிறைவேற்றுவேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு முத்தலாக் என்பது முழுமையாக ஒழிக்கப்பட்டு இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கையில் விளக்கேற்றி இருக்கிறார். மட்டுமல்லாது இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை தருவேன் என்று சட்டமே இயற்றிவிட்டார். இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள், ஏன் ஆண்கள் கூட, ஏன் அவர்களுக்கு சகோதரிகள் இல்லையா, தாய் இல்லையா, பெண் பிள்ளைகள் இல்லையா? ஆண்களும் கூட இந்த சட்டத்தை ஆதரிக்கிறார்கள். பெண்களுக்கு சம உரிமை, இஸ்லாமிய பெண்களுக்கு சம உரிமை சட்டத்தை இஸ்லாமிய ஆண்களும் ஆதரிக்கிறார்கள். ஆகையால் அவர்களுடைய வாக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கே என்பது என்னுடைய நிலைப்பாடு.
மட்டுமல்லாது இன்றைக்கு பெண்களின் வாழ்க்கையில் மிக மாற்றத்தை ஏற்படுத்திய பல்வேறு திட்டங்கள், அந்த திட்டங்களை முனைப்புடன் நிதிகள் வழங்கி ஆதரிப்பது. ஏதோ இங்கே கவர்மெண்ட்டு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட்டெல்லாம் நான் மாற மாற எல்லா கவர்மெண்ட்டையும் பார்த்துட்டேன். அதிமுக கவர்மெண்ட்டையும் பார்த்துட்டேன், திமுக கவர்மெண்ட்டையும் பார்த்துட்டேன். எல்லாம் அறிவிப்பாங்க, நூற்றி பத்தில் கூட அறிவிப்பாங்க. ஆனால் நிதி ஒதுக்குறது தான் ஒதுக்கவே மாட்டாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டோட அன்னைக்கே தீர்ந்து போயிடும் அந்த கதை. அடிக்கல் கூட நாட்டிடுவாங்க சில நேரம், ஆனால் நிறைவேறாமல் இருக்கும். பல நேரங்களில் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கேன். ஐயா, நூற்றி பத்தில் நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, நீங்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்தி உடனடியாக நடைமுறைக்கு கொண்டாங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய தடவை சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன். ஆனால் பாரத பிரதமர் Modi அவர்கள் அறிவித்த ஒரு திட்டம் கூட இன்னைக்கு நடைமுறைக்கு கொண்டு வரப்படாமல் இருக்கிறது. எல்லாமே நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதற்கான கடைசி கல் இன்றைக்கு Thoothukudi யிலும் குலசேகரப்பட்டினத்திலும் நிறைவேறி இருக்கிறது. நடக்க போற எலெக்ஷன் Modi ஜி அவர்களுடைய எலெக்ஷன் தான் இது. இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை அடையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எந்த கட்சியாவது இல்லைன்னு சொல்லுவாங்களா? இத சொல்லவே மாட்டாங்க. இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். மக்களுக்கும் இது தெரியும். அந்த அளவில் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அவர் கால் பதித்து விட்டார். உண்மையாகவே பாராட்டுக்குரியது. சிறந்த ஒரு பணியை இன்றைக்கு செய்து முடித்திருக்கிறார். ஒரு பெரிய எழுச்சியை உண்டு பண்ணியிருக்கிறார். ஆகையால் மாநில தலைவர் தன் கடமையை சிறப்பாக செய்திருக்கிறார். அதுபோல நம்முடைய இந்த தொகுதியில் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் அவரை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அவர் மக்கள் நாயகன், சிறப்பாக தன் பணியை செய்யக்கூடியவர், உங்களுக்காகவே வாழக்கூடியவர். அவரை உயர்த்தி பிடிக்கும் ஒவ்வொரு நபருக்கும் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பாதை உள்ளது என்பதை அவர் கோடிட்டு காண்பித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, எனக்கு வாய்ப்பளித்த, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமங்களுக்கு பிறகு ஒரு நல்ல முடிவு எடுத்து வந்திருக்கேன். கரெக்டா பாருங்க, எல்லாரும் சந்தோஷமா வரவேற்கீங்க. நான் உங்கள் குடும்பத்தில் ஒருவர். உங்களோடு பயணிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக பாரத பிரதமரின் நாட்டை வழிநடத்தும் பாதையில் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செல்வோம் என்ற வீர ஆவேசத்தோடு மீண்டும் Modi, மீண்டும் Modi, மீண்டும் Modi. நன்றி, வணக்கம்.